Arasiyal 24 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக விஜயகாந்த் அவர்கள் முதல் தேர்தலை சந்திக்கும் போது அவர் விருதாச்சலத்தில் போட்டியிட்டார். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கும்போது, திரு விஜயகாந்த் அவர்களுடைய திரைப்படம் வெளியாகும் போது அதிகமான ஓப்பனிங் வசூல் இருக்கக்கூடிய ஏரியா எதுன்னு பார்த்து தான் அது விருதாச்சலத்தை சுற்றியுள்ள அந்த பகுதி, அந்த தொகுதி அப்படிங்கிறதுனால அங்கே அவர் நிறுத்தப்பட்டார். அதே மாதிரி தான் திரு விஜய் அவர்களுடைய படம் எந்த ஏரியாவில் ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் விஜய் அவர்களும் அங்கே வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. குறிப்பாக திரு விஜய் அவர்களுடைய படம் தமிழ்நாட்டில் ஓப்பனிங்காக இருக்கக்கூடிய சில பகுதி எதுன்னு பார்த்தோம்னா சென்னை, செங்கல்பட்டு, அதேபோல் கோயம்புத்தூர், திருச்சி, அதே மாதிரி மதுரை, இந்த ஏரியாக்களில் அதிகமான வசூல் ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இதில் சென்னையை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் அவர்கள் ஏற்கனவே அவர் தன்னுடைய முதல் படம் வெற்றி அப்படிங்கிறதுனால அது வீல ஸ்டார்ட் ஆகிறதும், அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய அந்த வி அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் வந்து திரு விஜய் அவர்கள்ட்ட இருக்குது. அதனால தான் முதல் மாநாடே விக்கிரவாண்டியில் போட்டார். திரு விஜய் அவர்கள் சென்னையை பொறுத்த வரைக்கும் வி அப்படிங்கக்கூடிய தொகுதியாக இருக்கக்கூடிய வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், வேளச்சேரி இந்த மூன்று தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதில் குறிப்பாக விருகம்பாக்கம் தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனால் திரு விஜய் அவர்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட அந்த சாலிக்கிராமம் பகுதியில் தான் அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம். அவருக்கு அதிகமான பழக்க வழக்கங்களுமே இந்த சாலிக்கிராமம் சர்க்கிளில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங்குமே திரு விஜய் அவர்கள்ட்ட சென்னையில் இருக்கும்போது சாலிக்கிராமம் இருக்கக்கூடிய அந்த விருகம்பாக்கம் தொகுதியில் அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வேளச்சேரி பகுதியிலையும் அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. வேளச்சேரி ஏற்கனவே இப்போ வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கிறாரு. இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி பாஜகவும் அதிமுக கூட்டணியில் சீட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேளச்சேரியும் குறி வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸும் மீண்டும் இந்த தொகுதியை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுக நேரடியாகவே போட்டி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது வேளச்சேரியில் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மதுரை வெஸ்ட் இந்த தொகுதியையும் திரு விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மதுரை வெஸ்ட் எதுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் 1980களில் போட்டியிட்ட ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் வெற்றி அடைஞ்சவர். அதனால் அந்த கொள்கை தலைவர்களில், அரசியல் தலைவர்களில் எம்ஜிஆரை எடுத்துக்கொண்டதுனால இந்த தொகுதியில் திரு விஜய் அவர்கள் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. எம்ஜிஆர் சென்டிமெண்டில் அவர் இங்கே நிற்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை குறிவைத்து இந்த தொகுதியில் அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர் முதல் மாநாடு நடத்திய விக்கிரவாண்டி தொகுதியிலையும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. திருச்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிழக்கு, அதாவது திருச்சி கிழக்கு தொகுதியில் திரு விஜய் அவர்கள் நிற்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால கிறிஸ்துவ வாக்குகளும் முஸ்லீம் வாக்குகளும் தனக்கு விழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலையும் அங்குள்ள ரசிகர்கள் ஓப்பனிங், தன்னுடைய படத்தினுடைய ஓப்பனிங்கும் இந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறனால திருச்சி கிழக்கு தொகுதியை டார்கெட் பண்ணி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர் தொகுதி. விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 5 கொள்கை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய காமராஜர் அவருடைய சொந்த தொகுதி, சொந்த ஊர், அவர் பிறந்த ஊர். அது மட்டும் இல்லாமல் சாத்தூருக்குட்பட்டு விருதுநகர் தொகுதி இருக்கும்போது இந்த தொகுதியில் தான் காமராஜர் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் தான் நின்னாங்க. அதாவது 1957, 1962 ஆகிய 2 எலெக்ஷன்லையுமே விருதுநகர் தொகுதியில் காமராஜர் நின்று வெற்றி அடைஞ்சதுனால அந்த கொள்கை தலைவருடைய வழிகாட்டுதலில் பாதையில் இந்த விருதுநகர் தொகுதியை நிற்கலாம் அப்படின்னும் திரு விஜய் அவர்கள் டிக் பண்ணி வைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா வி அப்படிங்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட்டும் இங்கே இருக்கிறதுனால தான் விருதுநகர் தொகுதியை டார்கெட் பண்ணலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் தூத்துக்குடி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் விளவங்கோடு தொகுதியிலையும் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மீனவர்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கேரளா எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறதுனால திரு விஜய் அவர்களுக்கு தமிழ்நாடு கேரளாவில் ரசிகர்கள் அதிகம். அதனால இந்த தொகுதியிலையும் அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இங்கேயும் கிறித்துவர்களும் அதிகம், அதே போல் மீனவர்களும் அதிகம் அப்படிங்கிறனால இந்த தொகுதியும் டார்கெட் பண்ணலாம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் இவர்களுடைய கோட்டை தான் இந்த தொகுதி, விளவங்கோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக தூத்துக்குடி தொகுதியில் இருக்கக்கூடிய விளாத்திக்குளம், இந்த தொகுதி வி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறதுனால இந்த தொகுதியிலையும் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் இங்கே நிற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா விருதாச்சலம், திரு விஜயகாந்த் அவர்கள் நின்று வெற்றி அடைஞ்ச தொகுதி.
இந்த தொகுதியையும் திரு விஜய் அவர்கள் அண்ணனுடைய பாதையில் தம்பி அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் விருதாச்சலம் தொகுதியிலையுமே நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி கோயம்புத்தூர் பெல்ட்லையும் திரு விஜய் அவர்கள் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. எந்த தொகுதியை திரு விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக டிக் பண்ணுறார் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய மாதங்களில், தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். வேறொரு தொகுதியினுடைய விரிவான அலசலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.